பத்மு தீவிலே யோவான் விடப்படுகிறான். அங்கே ஆவிக்குள்ளாகும் போது அவன் ஒரு காட்சியை பார்க்கிறான். ஏழு குத்து விளக்குகள், அந்த ஏழு குத்து விளக்குகள் மத்தியிலே மார்பில் பொற்கச்சை கட்டினவராய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலாவுவதை பார்க்கிறான். எந்த இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்தானோ, எந்த இயேசுவோடு பழகி கொண்டிருந்தானோ, அந்த இயேசுவுக்கு முன்பாக இப்பொழுது பொத்துன்னு விழுறான். அப்படிப்பட்டவர் அவர். செத்தவனை போல விழுறான். இன்னைக்கு டேடின்னு கூப்பிடுறோம், நேசரேன்னு கூப்பிடுறோம். அவர் மகிமை பொருந்தினவராய் வெளிப்படும் போது அவருக்கு முன்னாடி நாம நிக்க முடியாது என்பதனாலதான் அவருக்கு ஒப்பாய் கர்த்தர் நம்மை மறுரூபப்படுத்தி அவரை பார்க்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. நான் இயேசுவை பார்ப்பேன் என்பதை விட என்னை அவர் தம்மை பார்க்க வைக்க போகிறார்.